அனைவருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். பாபா நிகழ்த்தின அதிசயங்கள்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அவர் நிகழ்த்தின அதிசயங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாகவும் கேட்கறதுக்கு ஆனந்தமாகவும் இருக்கும். இப்போ பாபா நிகழ்த்தின அதிசயங்கள் எல்லாத்தையும் பல பேர் புத்தக வடிவமாக வெளியிடுறத நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதை தேடி தேடி படிக்கிற வழக்கமும் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி பாபா ஒரு பக்தர் வாழ்க்கையில் நிகழ்த்தின அதிசயங்கள் எல்லாத்தையும் அவர் ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காரு. யார் அந்த பக்தர், அந்த புத்தகத்தோட பேர் என்ன அப்படின்றது, அவர் வாழ்க்கையில் பாபா எப்படி வந்தார் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தோட பேர் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவின் அற்புதங்கள். கீழே சாய் பாத மெய்யடிமை அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். இந்த சாய் பாத மெய்யடிமை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட இயற்பெயர் ஒரிஜினல் நேம் அமரபூபதி அப்படின்றது. அந்த பேரை மாற்றிக்கிட்டு பாபா மேலே கொண்ட பக்தியினாலையும் அன்பனாலையும் அவர் வச்சுக்கிட்ட பேரு தான் சாய் பாத மெய்யடிமை. பாத மெய்யடிமைனா தெரியும், அதாவது உங்கள் காலுக்கு கீழே நான் எப்பவுமே ஒரு செருப்பாகவும் தூசியாகவும் இருப்பேன் அப்படின்றது தான் இந்த சாய் பாத மெய்யடிமை அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம். இப்போ யார் இவர் அப்படின்றது பார்க்கலாம். இவரோட இயற்பெயர் அமரபூபதி. இவரோட அப்பா பேரு கணேசன், அம்மா சந்திரவதனா, மனைவி திரிபுர சுந்தரி. 19 வயசுலேயே இவருக்கு திருமணம் நடந்துருச்சு. இவர் பிறந்த வருஷம் 9/11/1954 பிறந்திருக்காரு. இவர் மயிலாடுதுறை மன்னம்பந்தல் AVC அப்படின்ற கல்லூரியில் முதலாம் ஆண்டு BSc chemistry படிக்கும்போது இவருக்கு கல்யாணம் நடந்திருக்கு. அப்பா அவருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லை. ஆனால் இவங்க அம்மா அப்பாவுக்கு அதிகமான ஈடுபாடு இருந்திருக்கு. கல்லூரி படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் சென்னைக்கு வராரு. சென்னையில் சொந்தமாக ஒரு மருந்து கடை வச்சு நடத்த ஆரம்பிக்கிறாரு. இவரோட நோக்கம் என்னன்னா, மருந்து கடையில் நல்ல சம்பாத்தியம், கிடைச்ச வருமானத்தில் எளிமையான ஒரு இல்லற வாழ்க்கை அப்படின்னு இவர் வாழ்க்கை போயிட்டே இருக்கு. இவரோட லட்சியம் என்னன்னா, சுயமாக சம்பாதிக்கணும், அதை சுதந்திரமாக செலவு பண்ணணும், அவ்வளோதான். இந்த மருந்து கடையில் போதுமான அளவுக்கு அவருக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருந்தது. அவரோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் இவர் மேலே அன்பு அதிகம், இவரும் அவங்க மேலே அன்பு வச்சுருந்தாரு. அதனால் எந்தவித லட்சியங்களோ ஆசைகளோ இதை சாதிக்கணும் அப்படின்ற எண்ணங்களும் இல்லாமல் இவருக்கு அந்த வருமானமே போதுமானதாக இருந்தது. அப்படி இவர் குடும்பத்தை நடத்திக்கிட்டே வராரு. மருந்து கடையில் ஆட்களை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காரு. வியாபாரம் பிரமாதமாக நடக்குது. அப்படி இவர் வாழ்க்கை போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் சென்னை மின்வாரியத்தில் தலைமை கிடங்கு பொறுப்பாளராக இவரோட ஒன்று விட்ட தாய் மாமா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஒரு சிவனடியாரை இவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிவனடியார் பார்த்தீங்கன்னா அருள்வாக்குலாம் சொல்லக்கூடியவர். இவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெய்வ பக்தி அதிகன்றதால அந்த சிவனடியாரை அவங்க மாமா கூட்டிகிட்டு வந்தோடனே பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு இவங்களும் தயாராகி அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு பண்ணுறாங்க.
இவருக்கு அந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இல்லை அப்படின்றதால வீட்டுக்குள்ளே இருக்க உள்பக்கம் இருக்க ஒரு ரூமில் இவர் உட்காந்துக்கிட்டு இவரோட வேலையெல்லாம் செஞ்சிட்டே இருக்காரு. எல்லாருக்கும் அந்த சிவனடியார் வந்து அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு விஷயத்த அந்த சிவனடியார் சொல்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பத்தில் ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் சிவகடாட்சம் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கு அப்படின்றத அவர் சொல்றாரு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவர் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே வந்து யாரை சொல்ல போறாரு அப்படின்ற ஆவல் வந்து ஜாஸ்தியாகுது. ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஒரு ஒரு கேள்வி ஆழமாக எழுந்து நிற்கிது, நம்மளை தான் சொல்லுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆவலில் அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, யாருன்றத அந்த சிவனடியார்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் உடனே அவர் வந்து அந்த விஷயத்த சொல்லாமல் மறுபடியும் பூஜையை வந்து தொடர்ந்து செய்கிறாரு. எல்லாருக்கும் அருள்வாக்கு சொல்கிறாரு. இப்போ போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. அவர் பூஜை பண்ண எல்லா பிரசாதங்கள் எல்லாருக்கும் நெத்தியில விபூதி வச்சு விட்டுட்டு வீட்டுக்குள்ளே இவர் வந்து உள் ரூம்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு இல்லையா, இவரையும் வந்து கிளம்பும் போது கூப்பிடுறாங்க, வந்து நீயும் ஒரு வாட்டி பாரு அப்படின்னு சொல்லி. உள்ளேருந்து வராரு. வந்த உடனே இவர் நெத்தியில விபூதி வச்சு விட்டுட்டு இவரை பார்த்த அந்த சிவனடியார் என்ன சொல்றாருன்னா, இந்த வீட்டில் சிவகடாட்சம் யாருக்கு நிறைஞ்சிருக்கு, யார் அந்த ஒருத்தர்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, தோ இவரு தான் அப்படின்னு சொல்லி இவரை கை காமிச்ச உடனே இவருக்கு வந்து ரொம்ப அதை கேட்டு ஆச்சரியமாகுது. இவரால் அந்த வார்த்தைகளை வந்து நம்ப கூட முடியல. ஒரு சில நிமிஷம் வந்து அவர் தன்னையே மறந்து ஒரு வினாடி அப்படியே நிற்கிறாரு. ஏன் வந்து இந்த சிவனடியார் வந்து இப்படி நம்மளை சொன்னாரு அப்படின்ற எண்ணம் வந்து அவருக்கு அதிகமாகுது. தன்னையே மீறி அவர் வந்து கடவுள் சிந்தனையிலையும் ஈடுபடுறாரு. அந்த சிவனடியார்கிட்ட இன்னும் பேசணும், இன்னும் நம்ம வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவர் ஏன் அப்படி சொல்லிட்டு போனாரு, நமக்கு அப்படி என்ன இறையருள் இருக்கு அப்படின்றதெல்லாம் இவர் வந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு இந்த பக்தர். இப்போ அந்த சிவனடியார் வந்து இவர் கண்ணுக்கு ஒரு பெரிய ரிஷி போலவும் ஒரு குரு போலவும் அவர் மனசுக்குள்ள தெரிய ஆரம்பிக்கிறாரு. எப்படியாவது அவரை பார்த்து நம்ம வாழ்க்கையை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆவலும் அவருக்கு அதிகமாகுது. அதனால என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் அதிகாலையில் வீட்டில் இருக்க யாருக்குமே சொல்லாமல் அமைதியாக எழுந்து கிளம்பி அந்த சிவனடியாரை பார்க்கறதுக்காக போகிறாரு. எங்கே போகிறாருன்னா, அவரோட மாமா வேலை பார்க்குற அந்த மின்வாரிய அலுவலகத்தில் தான் அந்த சிவனடியாரும் வேலை பார்க்குறாரு. அதனால அவரை பார்க்கறதுக்காக அந்த இடத்துக்கு போகிறாரு. அங்கே போய் அவரோட ரூம் எங்கே இருக்குது அப்படின்றத கேட்டு போயிட்டு அந்த சிவனடியாரை பார்க்குறாரு. அந்த சிவனடியாரும் இவரை பார்த்துட்டு என்னன்னா, இவர் ஏற்கனவே இவர் வருவாருன்னு எதிர்பார்த்தா மாதிரி அவரும் உள்ளவா அப்படின்னு சொல்லி அன்பாக அவரை வந்து அழைக்கிறாராம். புன்னகை ததும்ப அவர்கிட்ட பேசுகிறாரு. அவர் கையெல்லாம் பிடிச்சி பேசுகிறாரு. அதெல்லாம் வந்து இவருக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. நான் உன்னை 2 நாளைக்கு முன்னாடியே எதிர்பார்த்தனே, நீ இப்போ தான் வந்திருக்கியா அப்படின்ட்டும் இவர்கிட்ட கேட்குறாரு. ஏன் வந்த அப்படின்னு கேட்பாருன்னு பார்த்தா இவர் வந்து உன்னை 2 நாள் முன்னாடியே எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாருன்னு சொல்லி இவருக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாகுது. அன்னையிலேருந்து நல்லா பேச ஆரம்பிக்கிறார். ரொம்ப நேரம் வந்து அந்த சிவனடியார்கிட்ட அந்த ஆஃபீஸ்லேயே உட்காந்து பேசின உடனே அவர் சொல்கிறாரு, சாயந்தரம் நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி அந்த சிவனடியார் கூப்பிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இவரும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு.
அன்னைக்கு சாயந்தரம் இவர் வந்து அந்த சிவனடியாரை பார்க்கறதுக்காக அவர் வீட்டுக்கு போகிறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிவனடியார் தியானத்தில் இருக்காரு. அதனால இவர் ரொம்ப நேரமாக வெளியே வந்து காத்துட்டு இருக்காரு. காத்துட்டு இருந்துட்டு அவர் தியானம் முடிச்சுட்டு வந்த உடனே இவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நேரமாக ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசுகிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும், இந்த பக்தரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு பெரிய குரு கிட்ட வந்து நம்ம பேசுறது, ஆன்மீக சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்க கிட்ட பேசுறதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியமாக அவர் வந்து நினைக்கிறாரு. இது எல்லாருக்கும் கிடைச்சிடாது அப்படின்னு சொல்லி இவரும் வந்து அவரை ஒரு பெரிய ஒரு சிவனடியாராக வந்து இவர் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவர் சொல்லித்தரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே கற்றுக்கிறாரு. நிறைய இவரும் தனிப்பட்ட முறையில் நிறைய ஆன்மீக நூல்களை வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி இவங்களோட சந்திப்பு நாளுக்கு நாள் அதிகரிக்குது. நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை அந்த சிவனடியார் மூலமாக இவர் நிறைய கற்றுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அந்த சிவனடியார் இவர்கிட்ட சொல்கிறாரு, உனக்கு ஈஸ்வரன் அருள் வந்து நிறைஞ்சிருக்கு, நீ நிறைய பேருக்கு தொண்டு செய்யறதுக்காகவும் நிறைய பேரோட துன்பத்தையும் துயரத்தையும் தீக்கிறதுக்காகவும் வந்திருக்க. அவங்க வாழ்க்கையில் நிறைய மறுமலர்ச்சியை நீ ஏற்படுத்தணும், எல்லாருக்கும் நீ வந்து ஒரு வழிகாட்டியாக இருப்ப, அது எல்லாமே உனக்கு சீக்கிரமாக புரிய ஆரம்பிக்கும் அப்படின்றதையும் அந்த சிவனடியார் சொல்கிறாரு. அவரோட பேச்சை கேட்ட உடனே இவருக்கு வந்து ஒரு மாதிரி சிலிர்ப்பாகவும் புல்லரிக்கவும் செய்து. எதனாலனா புனிதமான இந்த ஆன்மீக துறையில் நான் வந்து வரப்போகிறேனா, ஏன்னா அவர் அந்த அருள்வாக்கு சொல்கிறவருக்கு வந்து நடக்க போகிறதெல்லாம் முன்கூட்டியே தெரியும். அதனால் இவர் வாழ்க்கையில் நடக்க போகிற அந்த ஒரு சில விஷயங்களெல்லாம் இவர் வந்து கொஞ்சம் அடிக்கோடிட்டு காட்டுறாரு. சென்னையில் இவர் கிட்டத்தட்ட 3 வருஷம் இருக்காரு. அந்த 3 வருஷமும் அந்த சிவனடியார் கூட சேர்ந்து நிறைய இறை தொண்டுகள், சேவை, தியானம் எல்லாமே வந்து அவர்கிட்ட இருந்து கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஆரம்ப கட்டத்திலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் இல்லையா, அப்படி தான் ஒரு நாள் வந்து நிறைய ஆன்மீக நூல்களெல்லாம் வாங்கி இவர் படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் வந்து இவரோட ஆசையை அந்த சிவனடியார்கிட்ட சொல்கிறாரு. ஐயா, குருவருள் இல்லைன்னா திருவருள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால நீங்களே வந்து எனக்கு ஒரு குருவாக இருந்து எனக்கு வந்து தீட்சை கொடுக்கணும் அப்படின்றதையும் இந்த பக்தர் வந்து கேட்குறாரு. அந்த சிவனடியாரை வந்து முறைப்படி இவரோட குருவாக ஏற்றுக்கணும் அப்படின்றது தான் இவரோட ஆசை. அதனால அதை அவர்கிட்ட சொல்கிறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சிவனடியார்கிட்ட நிறைய பேர் தீட்சை வாங்கிட்டு இருந்தாங்க. அதனால இவரும் வந்து நம்மளும் ஒரு அவரை குருவாக ஏற்றுக்கிட்டு நம்மளும் தீட்சை வாங்கினா பரிபூர்ணமாக அந்த ஆன்மீக தொண்டுலையும் ஆன்மீக சேவையிலையும் நம்ம ஈடுபடலாம் முழு மனசோட அப்படின்ற எண்ணம் வந்து இவருக்கு அதிகரிக்குது. அதை அந்த விஷயத்த அந்த சிவனடியார்கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்ட அந்த சிவனடியார் என்ன சொல்கிறாருன்னா, என்னை விட உயர்ந்த குரு வந்து உனக்கு வருவார், அவரை தேடி நீ போக வேண்டாம், அவரே உன்னை தேடி வருவார், அவர் உனக்கு தீட்சை தருவார் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. ஒரு புன்முறுவல். அவரோட பேச்சை கேட்ட உடனே இவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. எதனாலனா இவரே வந்து ஒரு பெரிய ஆன்மீகத்தில் இருக்க சிவனடியார், இவரை விட ஒரு பெரிய குரு நம்மளுக்கு வரப்போறாரா, அவர் யாரு அப்படின்ற எண்ணம்லாம் இவருக்கு வந்து மேலோங்குது. மேலும் இந்த சிவனடியார் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ உலக மாயையிலிருந்து வெளிவந்து ஆன்மீகத்தில் ஈடுபடணும் அப்படின்றது தான் இறைவனோட கட்டளை. நான் வந்து அதுக்கு ஒரு முன்னோட்டமான வழிகாட்டலை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். நான் வந்து உன்னோட குரு கிடையாது.
கொடியில நிறைய மலர் இருந்தாலும் தேனி வந்து அதுல ஏதாவது ஒரு பூவை தேடி போய் தான் அமரும். அதே தான் உன் விஷயத்துலையும் நீ இறைவனோட மகத்தான அருளை பெற்றவன், நீ சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு, உனக்கு வந்து குருமூர்த்தம் கிடைக்க போகுது அப்படின்றதையும் உன் பாதையை நீயே வகுத்துக்க போற அப்படின்றதையும் அவர் வந்து சொல்றாரு. நீ அது வரைக்கும் காத்துட்டு இருக்கணும் அப்படின்றதையும் அந்த சிவனடியார் சொல்றாரு. அந்த சிவனடியார் சொன்ன முழு விஷயத்தோட அர்த்தமும் இவருக்கு வந்து சரியா புரியல. இவர் என்னவோ ஏதோ குருமூர்த்தம்னு சொல்றாரே அப்படின்னா என்ன, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது இவருக்கு வந்து தெரியல. அதுக்கப்புறம் அதையும் அந்த சிவனடியார்கிட்டயே கேட்குறாரு, ஐயா குருமூர்த்தம்னா என்னது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதுக்கு அந்த சிவனடியார் பதில் சொல்றாரு, இறைவனே குருவா வர்றது தான் குருமூர்த்தம். அந்த சிவனடியார் சொன்ன தகவல்களை எல்லாம் இவர் வந்து வேத வாக்கா நினச்சி அதை வந்து பின்பற்றுறாரு. என்னன்னா அன்னையிலேருந்து இவர் குருவை தேடி போகிறதோ, யார்கிட்டயாவது போய் தீட்சை கேட்குறதோ, இல்லை இந்த சிவனடியார்கிட்ட தீட்சை கேட்குறதோ அது எல்லாத்தையும் விட்டுட்டு வழக்கமாக இவர் வந்து அந்த சிவனடியார்கிட்ட பேசுகிறதும் வழக்கமான அவர்களுடைய உரையாடல் சந்திப்பு எல்லாமே வந்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. இப்படி கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் வந்து அந்த சிவனடியாரோடு அவர் இருக்காரு. அந்த மருந்து கடை வியாபாரமும் சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த சூழ்நிலையில தான் ஒரு நாள் வந்து இவர் மருந்து கடையில் வேலை செய்கிறாங்க இல்லையா, ஆட்களை வச்சு வேலை செய்கிறாரு இல்லையா, அவங்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தராக அந்த வேலையிலேருந்து நிற்க ஆரம்பிக்கிறாங்க. கடையை நடத்துறதுக்கு இவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றவங்களோட உதவி இல்லாமல் இவரால் வந்து அந்த கடையை தொடர்ந்து நடத்த முடியல. எதனாலனா இதுக்கு முன்னாடி அவர் மனைவி, அம்மா அப்பா 4 பேர் மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ குழந்தைங்களையும் உருவாயிட்டதால அவங்களோட படிப்பு செலவுக்கும் அவருக்கு வந்து அதிகமான பணம் தேவைப்படுது. அதனால இந்த வேலை சரிப்பட்டு வராதுன்ட்டு வேற வேலையை தேட ஆரம்பிக்கிறாரு. அப்படி தேடிட்டு இருக்கும்போது அவருக்கு சவுதி அரேபியாவில் ஒரு வேலை கிடைக்குது. அந்த விஷயத்த சிவனடியார்கிட்ட போயிட்டு பொறுமையாக சொல்கிறாரு. அவரும் நல்லபடியாக கையை குலுக்கி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாரு. உனக்கான நேரம் தொடங்கிடுச்சு, கடவுளிட்ட கட்டளையை செய்ய ஆரம்பி அப்படின்னு சொல்லி ஆசி வழங்கி அவரை அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் இவர் சவுதி அரேபியாவுக்கு புறப்படுறாரு. இந்த அமரபூபதின்னு சொல்லக்கூடிய சாய் பாத மெய்யடிமை அப்படின்னு தன்னோட பேரை மாற்றி வச்சுக்கிட்ட அந்த நபர் சவுதி அரேபியாவுக்கு புறப்பட்டு போறாரு. அங்கே சவுதி அரேபியாவில் அவருக்கு என்ன நடந்தது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.